Hi friends, welcome to T S jewellery. இந்த வீடியோ ஃபுல்லாமே எப்பவுமே ட்ரெண்டாக போயிட்டுருக்கிற பியூர் ஐம்பொன் பஞ்சலோக பேங்கிள்ஸ் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். சி குழந்தைங்க சைஸ்லேருந்து kids size two point two size அதுலேருந்து two point two four six eight டென்னு எல்லா சைஸுமே அவைலபிளாக இருக்குங்க. ஒரு சில பேங்கிள் மட்டும் சைஸ் குவான்டிட்டி கம்மியாக இருக்குது, அது மட்டும் நான் நோட் பண்ணியிருக்கேன். இந்த வளையல் பார்த்தீங்கன்னா two point four six எயிட்டுன்னு மூணு சைஸ் தான் அவைலபிளாக இருக்குது. ஒன் பேர் எடுத்துட்டிங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி வரும். நாலு வளையல் எடுத்துட்டிங்கன்னா ஐநூற்றி தொண்ணூறுரூவா, ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு டிசைனு, இந்த டிசைன்லையுமே வந்து குழந்தைங்க சைஸ் டூ சைஸ்லேருந்து two two point two four six eight டென்னு எல்லா சைஸுமே அவைலபிளாக இருக்குது. டிசைனுமே அழகான டிசைனு, நியூ டிசைனாக கொண்டு வந்திருக்கோம். நம்ம ரெகுலராக கையில் போட்டே இருக்கலாம். தண்ணி புழங்க புழங்க உங்களுக்கு ரியல் கோல்டு லுக்கில் வந்துடும். ஐம்பொன் பஞ்சலோக பேங்கிள்ஸ் அப்படின்னாவே நம்மளுக்கு நம்ம பஞ்சலோகம் கையில் போட்டிருக்கிறது நம்ம உடம்புக்குமே நல்லது. நம்மளோட பாடி ஹீட்டை அப்சர்வ் பண்ணி அது நல்லா க்ளோ கொடுக்குற மாதிரி இருக்கும். இது தேர்ட் டிசைனு. சிம்பிளாக நல்லா பட்டையாக கொடுத்துட்டு நடுவில் மட்டும் குட்டி குட்டியாக ஃப்ளவர் டிசைன் அங்கங்கே ஆட் பண்ணியிருக்காங்க. அழகாக இருக்குது. நல்லா கெட்டியான வளையல், நல்லா கெட்டியாக ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம கையில் போட்டே இருக்கலாம். கவரிங் வளையல் அப்படின்னா நம்ம கலட்டி வச்சு யூஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. பட் ஐம்பொன் பேங்கிள் பொறுத்த வரைக்கும் நம்ம ரெகுலராக கையில் போட்டு போட போட தான் உங்களுக்கு பாடி ஹீட் அப்சர்வ் பண்ணி உங்களுக்கு க்ளோ கொடுக்குற மாதிரி இருக்கும். நல்லா கோல்டு பேங்கிள் மாதிரியே வந்துடும். இந்த டிசைனுமே செம்ம ட்ரெண்டிங் டிசைன்னே சொல்லலாம். நடுவில் வந்து ஃப்ளவர் வச்சுட்டு ரெண்டு பக்கம் ஒரு லீஃப் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுலேயுமே வந்து size two point four six eight டென்னு எல்லா சைஸுமே இருக்குது. டென் சைஸ்லாம் சாதாரணமாக கிடைக்கவே கிடைக்காது, ரேர் கலெக்ஷனாக இருக்கும். இப்போதைக்கு நம்மக்கிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இந்த பேங்கிள் பார்த்தீங்கன்னா இதுவுமே ஒரு ஃப்ளவர் டிசைன் வர்ற மாதிரி தான். இது நம்ம ஏறக்குறைய நீங்கள் எங்களோட பழைய வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ரெண்டு மூணு வருஷமாகவே நாங்கள் இந்த பேங்கிள்ஸ்லாம் வந்து தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கோம். இந்த டிசைன்ஸ்லாம் அவ்வளோ ரேரு, கிடைக்கவும் மாட்டேங்குது. திரும்ப திரும்ப நாங்கள் ரீஸ்டாக் பண்ணி பண்ணி போட்டுக்கிட்டே இருக்கிறோம். அந்தளவுக்கு ஹாட் சேல் தான். அடுத்து வந்து எஸ் பேட்டர்னு, இதுலேயுமே ரெண்டு பக்கம் லீஃப் கொடுத்துட்டு நடுவில் ஒரு எஸ் எஸ் டிசைனில் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே size two point four six eight டென்னு எல்லா சைஸுமே அவைலபிளாக இருக்குங்க. ஒன் ஒரு ஜோடி எடுத்துட்டிங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். ரெண்டு பேராக எடுத்துட்டிங்கன்னா ஐ அதாவது நாலு வளையல், ரெண்டு பேரும் நாலு வளையல் எடுத்துட்டிங்கன்னா ஐநூற்றி தொண்ணூறுரூவா வரும். உங்களோட அளவு வளையலை ஒரு ஸ்கேலில் வச்சுட்டு அதை ஒரு ஃபோட்டோ எடுத்து எங்களுக்கு அனுப்புங்க, நாங்கள் அளவு சொல்லிடுவோம். ஒருவேளை உங்களுக்கு அளவு தெரியல அப்படின்னா அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். இது பார்த்திங்கன்னா நடுவில் ஹார்ட் டிசைன் வர மாதிரி நல்லா கெட்டியான வளையல் கையில் போட்டே இருக்கலாம். ஹார்ட் டிசைன் நடுவில் நடுவில் கொடுத்துருக்காங்க. இது ரெண்டு வளையல் மட்டும் நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். நீங்கள் நாலு வளையலாக கூட நீங்கள் வாங்கி போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு பட்டை பேங்கிள்னு சொல்லுவாங்க. தங்கத்தில் இந்த மாதிரி நிறையா பேர் வச்சுருப்பாங்க. குழந்தைங்களுக்குமே இந்த சைஸ் அவைலபிளாக இருக்குது. சின்ன குழந்தைங்க டூ டூ பாயிண்ட் டூ சைஸுமே இதில் அவைலபிளாகவே இருக்குது. பெரியவங்க சைஸ் அப்படின்னா டூ ஃபோர் டூ சிக்ஸ் மட்டும் இருக்குது. இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் மெல்லிசான அந்த வளையம். இதுவே இன் இதுலேயுமே வந்து உருட்டு வளையலுமே இருக்குது, கொஞ்சம் பட்டையாக இருக்கிற மாதிரியான வளையலுமே இருக்குது. உருட்டு வளையல், கம்பி வளையல்னு இந்த வளையல சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு காட்டினதை விட இது மெல்லிசாக இருக்கும். பட் அது பட்டை வளையல், இது உருண்டையாக இருக்கும், அந்த கம்பி மாதிரி இருக்கும், கம்பி வளையல்னு சொல்கிறாங்க. எது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். Thank you.